நிகழ்வு நடந்திருக்கு.
கும்பாபிஷேகம்.
அப்படி சொல்லுங்க. அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் நடந்திருக்கு.
கும்பாபிஷேகம் உண்மை.
கும்பாபிஷேகம் முடிந்ததுன்னா 48 நாள் மண்டல பூஜை நடக்கணும்.
ஆமா.
ஏன் 48 நாள் மண்டல பூஜை நடக்குது?
48 மண்டலம். மண்டல பூஜை என்றால் என்ன? மண்டல பூஜை என்றால் மண்டல பூஜை ஏன் சிரிக்கிறிய? விளக்கம் சொல்லுவேன். 48 மண்டலம் என்றால் என்ன? ஒவ்வொரு மனிதனும் 48 கன்னி உள்ள மாலைகளை போட வேண்டும். 48 ஏன் பிரிச்சேன் அப்படின்னா 4 + 8. எப்ப நீங்க சிரிச்சு என்னை காட்டி கொடுக்க கூடாது. நான் வந்து அவரை மாதிரி படக்குன்னு சொல்லிட்டு போகிற அளவுக்கு நான் படிக்கலை. நான் ஒவ்வொரு விஷயம் சொல்லணும்னா ஒரு பொம்பளை மாசமாகி பிள்ளை வத்துறோம். சும்மா இருப்பா. கும்பாபிஷேகம்
கோயிலுக்கு தான்.
இது நக்கல் மாதிரி தானே. அப்ப ஏய் சாமியார் மாதிரி பேசுப்பா செந்தில்.
அப்புறம்
பழைய காலத்துல நீ பப்புன்னு போட்டது மாதிரி பேசக்கூடாது. அப்புறம் இருங்க பங்காளி, சாமி பங்காளி.
ஏய் நீ பழைய காலத்துல நாடகத்தில் போட்ட மாதிரி பேசிய. ஏய் என்ன பங்காளி அந்த அளவுக்கு வந்துட்ட நீ. இங்கே ராதா.
தனக்கு கிடைக்கின்ற ஊதியத்தை மற்றவர்களுக்கு பங்கை அளி, அவன் தாண்டா பங்காளி.
நல்ல விஷயம், நல்ல விஷயம், பேசுங்க. நீ எங்கே போனாலும் திருப்பி திருவேணும் எனக்கு தெரியும். நீ
கும்பாபிஷேகம் என்றால் என்ன?
இந்த ஆரம்பத்து கேள்வி இப்போதான் வந்திருக்க.
கும்பத்திலே நடக்கக்கூடிய விசேஷம்.
பத்தி அருமை அருமை அருமை.
ஏன் கும்பத்துல தண்ணி ஊத்துறாங்க? இந்த கிளம்பிட்டேன்ல கும்பத்தை கலட்டுறதுக்கு. எதுக்குடா இங்க கிராஸ் ஆகிற? ஒன்று பேச விட மாட்டாங்க அவங்க.
இல்லைடா பேசிவிடுவே நீ.
கும்பத்திலே தண்ணி ஊத்தும் போது எதற்காக கருடன் வருகிறான்?
இந்த வந்துட்டாங்களே வேற எதுக்கு
ஏன் கருடன் வருது? பிராமணக்கள், ஐயர் பெருந்தகைகள் அதற்காக மந்திரங்களை படைத்து படித்துவிட்டு யாகத்திலே ஓதுகிறார்கள்.
போது மந்திரம் சொல்ல தெரியுமா?
தெரியும்.
எங்க சொல்லுங்க பாப்போம்.
ஓம் ஓம் சதுர்மேந்திராத்மனே ஓம் துலாராசி. சும்மா இல்லையா?
சரி, யாருக்காவது புரிஞ்சுச்சா ஏதாவது? டேய் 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 48ல போய் இப்போ கும்பத்தில்
என்னைக்கு ஐயர் ஓதுனது நமக்கு புரிஞ்சு? இது ஸ்பீடு ஸ்பீடு மந்திரம்.
என்ன பண்றது? ஊர் நம்புது, அப்புறம் என்ன பண்றது?
இருங்கய்யா. ஐயரவர்கள் உண்மையிலேயே சமஸ்கிருதம் இந்த ஓதுவார்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் சேர்ந்து ஓதுவதனால் கருடன் வரவில்லை. ஓதுவது ஒரு பக்கம், அவருடைய சக்தியோடு ஓதுனாலும் ஒரு விதமான வாசன திரவியம் அந்த ஓமத்திலே போடுவார்கள்.
டேய்
இந்த வாசனை திரவியத்தினால தான் வருகிறது கருடன்.
பம்பா நீ இப்போ அரை வாங்கிட்டு போறேன்னு நினைக்கிறேன்.
இதே உண்மை
நான் கேட்ட கேள்வி என்ன, இவன் சொல்ற பதில் என்ன?
சொல்லி வரேப்பா. இந்த பத்தியா என் பக்கம் அப்படியே சாஞ்சிருவாங்க.
என்னன்னே 48 மண்டலம் ஏன்னு கேட்கிறேன், கும்பத்தில் தண்ணி ஊத்துறது சொல்லிட்டு இருக்கா.
எந்த மக்களை நம்பினாலும் இந்த பகுதி மக்கள் நம்பாத. அப்படியே சாச்சிட்டேன் கப்பலை. ஏன்னா 48 போகக்கூடாது. முத என்ன முத கும்பாபிஷேகம் தானப்பா 48. ப்ரோ என்ன ப்ரோ அமைதியா இருக்கீங்க? பருப்பு வேலையா? 18 48.
ஆ அது எங்கே?
அந்த 48னா முடிஞ்சோடனே 18 48 போட்டுருவாங்க. அப்புறம் கும்பாசியம் அவங்க கும்பத்திலே வாசியம். கட்டக்கால் ஓட்டு நடக்கிறியா என்ன? 48 நாள் எதற்காக மண்டல பூஜை வைக்கிறாங்கன்னா, ஒரு மண்டலம் என்பது என்ன? Mandal Nagar, ring road, Goripalayam, Pudu Mandapam. ஏ அங்கெல்லாம் போய் தானப்பா சாமான் வாங்கிட்டு வரணும். நீங்க வாவேன். என்ன இது? என்ன
இல்லை அங்கெல்லாம் போய் தான் சாமான் வாங்கிட்டு வரணும்.
என்ன
இல்லை சரிதான் சரிதான், நீங்கள் பேசுகிற சரிதான், அவர் சொல்கிற சரிதான். ரிங் ரோடு அதெல்லாம் போய் தான் ஜாமான் வாங்கிட்டு வந்து கும்பாபிஷேகம் பண்ணணும்.
ஆமா என்னப்பா அது? என்னப்பா அப்புறம் மாட்டுத்தாவணி, பறவை அன்னதானத்துக்கு அங்கே தானே காய்கறி வாங்கணும்.
ஆ சொல்லுங்க. ம் ஆமாம், உசிலம்பட்டி போகணும்.
இது என்னப்பா இது? என்ன இது இதெல்லாம்? கோரிப்பாளையம் போயிட்டேன், இரு கொஞ்ச நேரம்.
ம் உமன்னா வருவாப்புல,
தேங்காய் கடை அதெல்லாம் சொல்லணும். முதல்ல கும்பாபிஷேகம் நடத்தணும்னா என்ன செய்யணும்? வசூல் பண்ணணும். அருமையான கொஸ்டின். வசூல் பண்ண வேணாம்டா பேப்பலை. அது இல்லை. கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என்றால் நடுமுதலை குளம், குளத்துப்பட்டி, கீழப்பட்டி கிராம பங்காளிகள் அத்தனை பேருமே ஒன்று கூடி ஒரு கூட்டம் போடணும்.
பெயிண்ட் அடிக்கணும். ஆஹா
கூட்டம் போடுறதுக்கு முன்னாடி இளவர நேரத்தில் முதல் மைசெட்டுக்கார போய் அங்கே லைட்டை போடணும். சத்த சத்த சண்டையை போடணும். இதெல்லாம் நடக்கிறதேன்னு சொல்லி வச்சு தப்பு. நீ என்ன தப்பா கரெக்ட் தானே பேசுறேன்? அத்தனை மக்களும் ஒன்று சேர்ந்து ஒரு மனதோடு செயல்பட்டாத்தான் எத்த தண்டி ஆலயமா இருந்தாலும் அங்கே கும்பாபிஷேகம் நடத்த முடியும். இதான் உண்மை.
ஆ
ஆளுக்கு ஒரு பேச்சு, நீதிக்கு ஒரு நியாயம் என்று கிடையாதுங்க. அது
ஆ
நான் சொல்றதே சீரியஸா சொன்னா கூட சிரிச்சுட்டு தானே இருக்கா. என்ன பண்ண சொல்றேன்?
ஆ
என் பொண்டாட்டியே அப்படித்தேன்.
ஆ
மானாமதுரை போகும்போது பைக்கிலேருந்து விழுந்துட்டு போன அடிக்கிறேன், ஏமா கையில் அரைச்சி பிடிச்சனு. ஏ காமெடி ஒண்ணாம வீட்டுக்கு வாயான்றா அவன். உண்மையை யார் நம்புறா? ஏன்னா என்னை பார்த்த கண்ணோட்டம் அப்படி. இவர் நாரதர், இவர் என்ன சொன்னாலும் மக்கள் வந்து சிந்திப்பீங்க, கைதட்டுவீங்க. ஆனால் நான் கோமாளி. என்னை கோமாளியா பார்த்துட்டியே, நான் என்ன கருத்து சொன்னாலும் உங்களுக்கு சிரிப்பாத்தே இருக்கும். அவருக்காக நான் வீட்டுக்கு போயிடுறேன், அவரை வச்சு ஏதாவது பண்ணி விடு, என்னை பேச விடுப்பா.
பேச விடுங்க, பேச விடுங்க. என்னதான் எங்கே சுற்றியும் வரும்.
கும்பாபிஷேகம் முடிகிறது
ம்
48 நாள். இது எதற்காக 48 நாள் எல்லாம் நினைக்கிறீங்க? கும்பாபிஷேகம் முடிந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு முக்கியஸ்தர்களும் ஊரு கிராமத்தர்களும் சுத்தபத்தமா இருக்கியா, தெய்வத்துக்கு நீ பத்தியா இருக்கியா அப்படின்றக்காக அன்றைய காலத்துல என முப்பாட்டன் சோதிப்பதற்காக வைத்தான். 48 நாள் நீ சுத்தபத்தமா இருந்து வாரடா, வாழ்க்கையிலே 400 நாள் சாதித்துக்கு சமம் என்றான்.
ஊர் நம்புது, பேசாம இரு.
என்ன பண்றது? அடிச்சு விடு அடிச்சு விடு அடிச்சு விடு.
ஏய் உண்மைதான், அவர் உங்களை சிரிக்க வைக்கிறதா சொல்லணும்ல.
சரி சொல்லுங்க சொல்லுங்க.
இருப்பா, நான் என்ன சொல்ல வரேன்?
இன்னும் சொல்லலை, இன்னும் இது இல்லை.
என்னப்பா,
நீங்க அதுக்குள்ள தான் கை தட்டிட்டு என்ன முடிக்கல. சொல்லு.
எதற்காக கும்பாச்சி நேரத்திலே
இந்த வந்துட்டாங்களா கும்பாசத்துக்கு மறுபடியும்
வீட்டிலே நம்ம அசைவம் முழங்கக்கூடாது? ஏன்?
சாப்பிட்டு விடுவாடுன்னு.
அசையும் பொருளாக இருந்து அருள் கொடுக்கிறான் இறைவன்.
ஆஹா,
அவனுக்காக ஒவ்வொரு மனிதனும் அதனால் வரை அசைவம் சாப்பிடாம இரு என்று வைத்தான் என் முப்பாட்டன். சும்மா கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் தான் கைதட்டாங்க. ஏன்னா அவங்க நம்மாள் கிட்ட ஒன்றும் பருப்பு வேகலையே. என்னப்பா வேணாம்ட்டியா, வீட்டுக்கு போவா, சொல்ல விடு. இருப்பா. 48 நாள் என்பது ஒரு மண்டலம். அந்த 48 என்பது 48 கன்னிகளுக்கு சமம். அதனால தான் 48 நாள் மண்டல பூஜையில் மறுபடியும் நடக்கிறது இந்த ஆலயத்திலே சிறு கும்பாபிஷேகம். முடிச்சு. உங்களுக்கு தெரிஞ்ச விலகத்தை நீங்க சொல்லலாம்.
நல்ல விஷயம் தான். ஏன்னா 48 நாள் ஒரு மண்டலம் என்பது நவக்கிரகங்கள் 9, 12 ராசிகள், 9ஐயும் 12ஐயும் கூட்டினா 21, நட்சத்திரங்கள் 27, 21 27ஐயும் கூட்டினா 48.
எவ்வளோ சொல்லலாம்,
48ங்கிறது ஒரு மண்டலம். ஒரு மனிதன் தீராத நோய் வந்துருச்சுன்னா 48 நாள் மருந்து உண்ணணும். ஒரு கோயிலுக்கு ஆலயத்திற்கு விரதம் இருந்து மாலை அணிவிக்கணும்னா 48 நாள் விரதம் இருந்து மாலை அணிவிச்சு கோயிலுக்கு போயிட்டு வரணும். ஒரு பூஜை நடக்குது, 12 ஆண்டுக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் நடத்தணும். அப்ப 48 நாள் மண்டலம், அதுக்கு பூஜை நடக்கும் பொழுது அந்த இறைவனுடைய சக்தி மிக உயர்ந்ததாக கூடும் என்பது ஐதீகம். அதனாலதான் 48ங்கிறது ஒரு மண்டலம். நல்ல விஷயம் தான், சிறப்பானது. நல்லா பேசுறீங்க.
வேற எதுவும் கேட்குறீங்களா?
அப்ப அது கேட்குற மாதிரி இல்லை. நீ கோரிப்பாளையம் போற, லிங்க் ரோடு போற,
ஒரே நிமிடத்தில் உங்கள் வார்த்தையை முடித்தீர்கள். இந்த வந்துட்டார்ல வரதே முருகன். ஐயா வேறு முருகன்.
அவங்க ஐயா வேறு புரிய.
அண்ணே யாரு?
டேய் டேய், அண்ணன்னா என்ன அண்ணன்?
அண்ணன் கிடையாது, ஒரு சாமி நாரதர்.
சாமியா? எங்க இருந்து?
இங்கிருந்து
இங்க இருந்துதே. எங்க இருந்து வர்றேன்னு கேட்டேன்.
இங்கிருந்து தான் வர்றேன்.
இங்க இருந்தா? இங்க இருந்துனா வானக்காலா?
என்ன வானக்கால்னா?
நீயே சொல்லிக்கிற, நீயே மண்டே அடிக்கிறிய என்ன?
டேய் என்னன்னு கேளு முதல்ல. என்னை இது வந்திருக்கனே, வாங்கணும் கூப்பிட்டியா?
இல்லை, ஆமாங்க. சரி வாங்க, ஒரு அரை கிலோ காராச்சை வாங்கிட்டு வாங்க.
எதை வாங்க? டேய் என் வாங்கன்னு சொன்னியா நீ?
ஆமா, உங்களைத்தே வாங்கண்டேன்.
யார? எப்படி என்னைய வாங்க முடியும் உன்னால?
ஐயா ரெண்டு லூசா.
நான் உங்களை வாங்குறேன்னு சொல்லுங்க.
கடைக்கு போற, என்ன வாங்க?
ஆமா, சாமா வாங்க.
சாமி வாங்க,
இப்ப நீ கேக்குற,
உங்க சாமான வாங்கவா?
உங்க சாமா வாங்க.
என்னைய வாங்க முடியுமா உன்னால?
நோ.
வாங்க.
இவன்ட்ட ஐயா, இவன்ட்ட ஐயா, இவன்ட்ட ஏதாவது கேள்வி கேளுங்களே, என் காசை பூரா திங்கிறாங்க.
ஏய் ஆங்கில அவன மானத்தை வா, நான் கேட்கிறேன்.
ஆ
48 நாள் மண்டலம் என்பது ஒரு சரி, நல்ல விஷயம் தான்.
ஆமாங்க.
கும்பாபிஷேகத்துல அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் சொல்றோம்ல,
மகாபந்தன கும்பாபிஷேகம் ஒன்று இருக்குல்ல, உங்களுக்கு தெரியுமா தெரியாது?
ரொம்ப அரை வாங்கி போடுவேன்.
தேவையில்லாத நான் பிறங்கிட்ட பண்ண சட்டாண்டு என்ன ஓவர்.
டேய் டேய் டேய்
நம்ம கூட ஒன்றும் தெரியல, நம்மால் பின்றானப்பா. அஷ்டபந்தம்டா மகா.
ஏ இங்க வா. அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் சொன்னோம்ல, ஏன்
ஆமா
எங்கனே பாரு.
அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் சொல்றோம்?
சரி, மகாபந்தனம் சொல்றோம்ல, அதே சொல்றேன்.
மகாபந்தனமா அப்படின்னா என்னது?
ஆமா, மகாபந்தன கும்பாபிஷேகம் இரு.
டேய், அப்படின்னு ஒரு கும்பாபிஷேகம், ஜீர்ணோத்தர கும்பாபிஷேகம், மகா கும்பாபிஷேகம், அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் அப்படின்னு இருக்கு.
என்ன தெரியுமா தெரியாத உங்களுக்கு? சரி, மகாபந்தன கும்பாபிஷேகம் இருக்குங்க.
மகாபந்தனம்னா இல்ல, மகா கும்பாபிஷேகம் தான்.
அதே இருக்குல்ல, இடையில பந்தலை போட்டு அதுக்குள்ள கும்பாபிஷேகம் பண்ணா அதே மகா பந்தல கும்பாபிஷேகம்.
பந்தல் போட்டு கும்பாபிஷேகம்னா பந்த கும்பாபிஷேகமா? சரி, ஏ இங்க வாடா. ஏய்
ஏ அவன் நல்லா தான் சொல்றேன்.
சரி, நீங்க சொல்லுங்க.
மகா பந்தல் உள்ள யாகம் கும்பாசியம் சூப்பர்யா. அது நம்பலாம், அதெல்லாம் அவன் தப்பா சொல்லலை.
போயிட்டான் போயிட்டான். அவன் யாருங்க? அவன் யாரு?
அதுதான் எனக்கு தெரியல இவன் எதுக்கு வந்தான்னு.
நீ எதுக்கு வந்தேனே உனக்கு தெரியல. உன் பின்னாடி ஒருத்தன் வந்திருக்கானா அவனுக்கு தெரியல.
என் கூட வர்றவங்க பூரா என் கூட வருவாங்க, எங்கே போவாங்கன்னே தெரியாது.
எல்லாம் இங்க இருக்க பயிலே தான். கேட்கிற கேள்விக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்ல.
கிறுக்கு என்றால் ஆர்வம்.
டேய்,
ஆர்வம் உள்ளவன் தான் அதிக நேரம் கிறுக்காவான்.
கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. நான் இப்போ உன்கிட்ட கேட்கிறேன்.
வேற ஏதாவது கேள்வி கேளுங்க, ஏன் மழுப்புரிய?
நான் அதே கேள்வி அவன்கிட்ட கேட்ட கேள்வியை தான் உன்கிட்ட கேட்கிறேன். அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் அப்படின்னா என்னன்னு கேட்டேன்.
அஷ்டபந்தம் மகாபந்தம் எத்தனை பந்தம் கும்பாசியம் நடந்தாலும் அங்கே ஐயர் இல்லாமல் நடப்பதில்லை என்பதுதான் உண்மை.